வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் உங்கள் Chithu's Nest Chitra பேசுகிறேன். எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட் வந்து எனக்கு யார்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியலை. நிறைய முருகர் அடியார்கள் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட நான் கேட்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி ஒரு கனவு வந்தது. அதில் நான் வந்து திருச்செந்தூர் முருகனை ரொம்ப விடியங்காலம்பரையே போய் பார்க்குறதுக்காக பயங்கர கூட்டத்தோடு போயிட்டு கருவறைக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருக்கேன். பட் யாருமே வந்து முருகரை வந்து நமக்கு காட்டவே இல்லை. திரை போட்டு மறைச்சிருக்கு. ஒரு சைடில் மட்டும் அவரோட வேல், அவரோட கால், அவரோட தொடை, அவரோட தோள் இது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியுது. கொஞ்ச நேரம் கழித்து குருக்கள் வந்து ஸ்க்ரீனை திறந்தாங்க. அங்கே வந்து நம்ம முருகரோட சிலையை வந்து காணலை. முருகர் வந்து அந்த இடத்துல இல்லை. எங்கடா போயிட்டாரு, என்ன முருகா நீ இப்படி பண்ணுற, உன்னை பார்க்குறதுக்காக தானே இவ்வளோ நேரம் வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா என்னோடய இடது கை பக்கமாக அவரோட உருவத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் யாரோ வச்சிட்ருக்காங்க, தெரியலை. பட் அதுவுமே வந்து மேலே ஒரு துணி போட்டு மூடி இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன். என் கணவர்கிட்ட சொன்னேன், எனக்கு என்னமோ திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது அப்படின்னு. நாங்கள் முதலும் கடைசியுமாக இதுக்கு முன்னாடி போனது வந்து தைப்பூசம் விரதம் 2024 தைப்பூச விரதம், 2025 பிப்ரவரி 11 வந்த தைப்பூச விரதத்துக்கு தான் வந்து என் பையன் காவடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முருகரே அவர் ரூபத்தில் வந்து சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ என் பையன் வந்து காவடி எடுத்துகிட்டு அந்த காவடியை போய் செலுத்திட்டு வர்றதுக்காக நான், என் கணவர் எல்லாருமே திடீர்னு நாங்கள் பிளான் பண்ணல, முருகர் தான் எங்களை வந்து நீங்கள் வாங்க திருச்செந்தூருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அவரோட அனுமதியோடு தான் முதல் வாட்டி நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி எனக்கு இந்த கனவு வருது. அதுக்கப்புறமா நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். சொன்னாங்க, இப்போ தானே நம்ம போயிட்டு வந்தோம், நம்ம அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி மார்னிங் காலையில் 6 மணிக்கு அவர் எந்திரிச்சு சொல்கிறாரு, நைட்டு வந்து நம்ம 3 பேரும் திருச்செந்தூர் போயிருக்கிற மாதிரி நான் விடிய காலம் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். முருகர் இதன் மூலமாக எங்களுக்கு என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சிக்க முடியல. இதன் மூலமாக முருகர் எனக்கு என் கணவருக்கும் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட பதிலுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இந்த பெரிய டவுட்டுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஆன்சர் சொல்லுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு காத்துட்ருக்கேன். Stay tuned to Chithu's Nest. Thank you.